சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். புனகசீல கோத்திர பூஜா கமிட்டி மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பதினாறாம் ஆண்டு கோத்திர தேவதா பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேலம் செவ்வாய்ப்பேட்டை வாசவி கல்யாண மகாலில் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் அனுகிரகத்துடன் புனகசீல கோத்திர தேவதா பூஜை நடைபெற்றது. காலை செவ்வாய்ப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் இருந்து புண்ணிய தீர்த்த கலசங்கள் பூஜா மண்டபத்திற்கு ஊர்வலமாக கொண்டு வந்தனர். தொடர்ந்து கோ பூஜை, அஸ்வத் பூஜை, விக்னேஸ்வர பூஜை, அனுக்கியை, புண்ணியாவாசனம், பஞ்சகவ்ய சம்மேளனம், அகண்ட ஸ்தாபனம், கலச ஸ்தாபனம், பார்த்திபலிங்க அபிஷேகம், அர்ச்சனைகள் நடைபெற்றது. பின்னர் சஹஸ்ர ஆயிரத்தி எட்டு மோதக மக கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் நடைபெற்றது. வளாகத்தில் ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ பிரத்தீஸ்வரர், உமா மகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களை சிறப்பாக அலங்காரம் செய்து கலசங்கள் அலங்கரித்து வைத்து ஹோமகுண்டம் அமைத்து யாக பூஜைகள் நடைபெற்றது. இதில் தம்பதிகள் கலந்து கொண்டு வாழை இலையில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அகல் விளக்கு ஏற்றி வைத்து தேங்காய் பழம் உடைத்து மஞ்சள் குங்குமம் உதிரி பூக்களால் அர்ச்சனைகள் செய்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பதினாறாம் ஆண்டு பூஜா கமிட்டி தலைவர் ஆர் பாலகுமார் செய்திருந்தார். மேலும் இதில் புனகசீல கோத்திர பூஜா கமிட்டி மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் கோசலம், செயலாளர் பாலாஜி பிரபு, பொருளாளர் நந்தகோபால், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், இணை செயலாளர் ரவிராஜகுமார், பிஆர்ஓ நிரஞ்சன், கௌரவ தலைவர்கள் பாலகுமார், சுப்பிரமணி மற்றும் ட்ரஸ்டிகள் வெங்கட்ராமன், சத்யநாராயணன், மோகனசுந்தரம், தேவா, வெங்கடேஷ், சிவகுமார், வெங்கடேசன், வெங்கடராமன், ஹரிகர வெங்கட்ராமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இப்பூஜைகளை சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தான ஆஸ்தான புரோகிதர் சேசஸ்தல் பசாயி ஐயர் மற்றும் குழுவினர் நடத்தி வைத்தனர்.
ஜெய் வாசவி. புனகசீல கோத்திர பூஜா கமிட்டி மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்கின்ற ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பினுடைய முன்னாள் தலைவர் பாலகுமார், இந்நாள் தலைவர் திரு கோசலம் போன்றவர்களெல்லாம் இருக்கின்றோம். போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் இருக்கோம். இது என்னன்னு ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது. கன்னிகா பரமேஸ்வரி தே அம்மன் தான் வந்து எங்களுக்கு குலதெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு நூற்றி ரெண்டு கோத்திரதாரர்கள் பிரித்து விட்டுருக்குறாங்க. அதாவது அந்த நூற்றி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெக்கக்னைஸ்டு கோத்திரம்னு போயிடும். எந்த ஒரு இனத்திற்கும் வந்து அவங்களுக்கு ஒரு ருஷின்னு ஒருத்தர் இருப்பாங்க. பௌலசத்து செய் அப்படிங்கிற சொல்லிட்டு எங்களுடைய ரிஷி, அவருடைய தலைமுறையை தலைமுறையாக வருவது தான் நாங்கள். அடுத்தது இதனால் மக்களுக்கு என்ன பிரயோஜனம், மக்களுக்கு என்ன நன்மை, என்ன அனுகூலம் கிடைக்குன்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பலாம். ஆனால் ஒரே கேள்வி, இன்றைக்கு ஆன்மீகம் வந்து விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. அதை போக்குவதற்காக நம்முடைய கோத்திரதாரர்கள் மற்றவர்களை எதுவுமே நாம் விமர்சனம் செய்வதில்லை. எங்களுடைய ஒரு குடும்பம், ஒரு சமூகம் என்று சொல்லுகின்ற அந்த அமைப்பு வந்து தலைமுறை தலைமுறையாய் அவர்களுடைய குழந்தைகள் இன்னும் வந்து விருத்தி அடையணும். அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்யணும். மன வளர்ச்சியில் இது பார்க்கணும், ஹைப்பர் டென்ஷன் போகணும். இந்த மாதிரி வந்து மனதளவில் ஏற்படுகின்ற எல்லா குறைகளையும் குறைந்து அவங்கவுங்க குடும்பத்தில் வந்து சுபிட்சமாக இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்துக்காகத்தான் இந்த இந்த அமைப்பை ஆரம்பிச்சிருக்கோம். முக்கியமாக என்னென்னா, இந்த நூற்றி ரெண்டு கோத்திரத்தில் இந்த எங்கள் புனசீல கோத்திரங்கிறது பார்த்திங்கன்னு சொன்னால் பதிவு செய்யப்பட்டு நாங்கள் அதை புறார செய்கிறோம். இது ஒரு ஏதோ ஒரு சேவிங்ஸ் ஃபண்டு கிடையாது. எல்லாமே வந்து கணக்கில் காமிச்சு செஞ்சு அதுக்கு ஒரு எதிர்காலத்தில் வந்து இந்த புனசீல கோத்திரத்துடைய அமைப்பை வந்து ஒரு பெரிய அளவிலே வந்து இந்த சமூகத்திற்கு தெரியப்படுத்தி அதற்கு உண்டான ஒரு பெர்மனண்ட்டு ப்ராஜெக்டை செய்வதற்கு ஆ ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்கள் பேர் பேர் உங்கள் பொறுப்பு
பாலகுமார் அட்வொகேட்டு.
பொறுப்பு.
இந்த அமைப்பிற்கு நான் முன்னாள் தலைவர், இந்த பூஜா கமிட்டியினுடைய தலைவர்.
இந்த ப்ராஜெக்டினுடைய சேர்மன்.
ஓகே.